சோதனையில் சிக்கிய பல ஆதாரங்கள், வரி கட்டாத சொத்து. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான விஜய் தனது இரண்டாம் கட்ட மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணத்திலும் மீண்டும் அதே தவறை செய்திருப்பதாக விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. ஏற்கனவே தவெகவில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லாமல் பின்னடைவை சந்தித்து வரும் நிலையில் மக்கள் சந்திப்பு பயணத்தில் கூட விஜய் தனது பிரச்சார வாகனத்தில் மாவட்ட செயலாளர்களை ஏற்றாமல் அமைதி காப்பது ஏன் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை இலக்காக வைத்து தவெக தலைவர் விஜய் தீவிர அரசியலில் ஈடுபட்டு வருகிறார். செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி தொடங்கி விஜய் மக்கள் சந்திப்பை சுற்றுப்பயணத்தை மாவட்ட வாரியாக மேற்கொண்டு வருகிறார். முதற்கட்டமாக திருச்சி, அரியலூர் மாவட்டங்களில் தவெக தொண்டர்களை சந்தித்த விஜய் கடந்த வாரம் நாகை மற்றும் திருவாரூர் மாவட்டங்களுக்கு பயணம் மேற்கொண்டார். திருச்சி மற்றும் அரியலூர் சுற்றுப்பயணத்தில் செய்த சில தவறுகளை நாகை மற்றும் திருவாரூரிலும் விஜய் விரைவாக மாற்றிக்கொண்டார் என்று சொல்லலாம். குறித்த நேரத்திற்குள் வர முடியாவிட்டாலும் ஒரு மணி நேரம் தாமதத்திற்கு பின் வந்து சேர்ந்தார். அதேபோல தவெகவின் கட்டமைப்பை வலுப்படுத்தும் வகையில் மாவட்ட எல்லையிலிருந்தே அவருக்கு கட்சி நிர்வாகிகள் வரவேற்பு அளித்தனர். ஆனால் விஜய் மீண்டும் மீண்டும் ஒரு தவறை செய்து கொண்டே இருப்பதாக விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. மதுரை மாவட்டத்தில் நடந்த இரண்டாவது மாநில மாநாட்டின் போதே தவெகவில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லை என்பதை விஜய் உணர்ந்திருந்தார். அதன் காரணமாகவே ஒவ்வொரு தொகுதியிலும் விஜய் போட்டியிடுகிறார் என்பதாக நினைத்து வாக்களிக்க வேண்டும் என்று தொண்டர்களிடம் விஜய் கேட்டுக்கொண்டார். அதேபோல தவெகவில் விஜய், புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா மற்றும் சி டி நிர்மல்குமார் ஆகியோருக்கு பின் பெரியளவில் முகம் தெரிந்த நபர்கள் இல்லை என்ற விமர்சனம் தொடக்கம் முதலே இருந்து வருகிறது. ஆனால் இந்த சிக்கலை களைய விஜய்க்கு வாய்ப்பு கிடைத்தும் தவறவிட்டு வருவதாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அந்தந்த மாவட்டங்களுக்கு பயணம் மேற்கொள்ளும் போது கூட நிர்வாகிகளின் பெயரை கூட விஜய் சொல்வதில்லையாம். நாகை மாவட்டத்திற்கு பயணிக்கும் போது அந்த மாவட்ட செயலாளர் சுகுமாரனை தனது பிரச்சார வாகனத்தில் ஏற்றும் போது அவருக்கு மிகப்பெரிய மைலேஜ் கிடைக்கும். எதிர்காலத்தில் தவெக தொண்டர்கள் எளிதாக மாவட்ட செயலாளரை அடையாளம் காணவும் வசதியாக இருக்கும். ஆனால் அது மட்டுமில்லாமல் தவெக மாவட்ட செயலாளர் யாரும் செய்தியாளர்களிடம் கூட பேசுவதில்லை என்ற சூழலில் அவர்களை இரண்டாம் கட்ட தலைவர்களாக வளர்க்க வேண்டிய பொறுப்பு விஜய்க்கு இருக்கிறது. இதன் காரணத்தினாலேயே அடுத்தடுத்த சுற்றுப்பயணத்திலாவது விஜய் தனது கட்சியின் மாவட்ட செயலாளரை அருகில் நிற்க வைத்து உள்ளூர் பிரச்சனைகளை பேசுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் விஜய் வீட்டில் திடீரென நேற்றைய தினம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த சோதனையில் பல முக்கிய ஆதாரங்கள் சிக்கியதாகவும் அவரது நெருங்கிய வட்டாரங்களில் தகவல்கள் கசிந்துள்ளன. இதனைத் தொடர்ந்து விஜய் சில சொத்துக்களுக்கு வரி கட்டாமல் இருந்ததும் தெரிய வந்துள்ளது. இதனால் இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு பல விசாரணைகள் தொடரலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறதாம். இது இவருக்கு சுற்றுப்பயணத்திற்கு தடை ஏற்படக்கூட வாய்ப்பிருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது.